ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
2024 லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிக இப்போது எந்த கூட்டணியிலும் இல்லை என்று சமீபத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் premalatha சொல்லியிருந்தார். இந்த பரபரப்பான சூழலில்தான் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி மீண்டும் உருவாகியிருக்கிறது. இப்போது தேமுதிகவையும் பாரதிய ஜனதா கூட்டணியில் கொண்டு வருவதற்கான ஏற்பாடு நடப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதை உறுதி செய்யும் வகையில் பரபரப்பு வீடியோ ஒன்றை premalatha வெளியிட்டுள்ளார். அது மோடி Vijayakanth உறவு பற்றி அவர் கொடுத்திருந்த பேட்டி வீடியோ. கூடவே அதை பற்றி ஒரு அறிக்கையும் வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பது, Vijayakanth திரையுலகிலும் அரசியலிலும் உயர்ந்த ஒரு ஆளுமை மட்டுமல்ல, பலருடைய அன்பையும் மரியாதையையும் பெற்ற ஒரு மனிதர். பிரதமர் மோடிக்கும் Vijayakanthுக்கும் இடையில் இருந்த உறவு அரசியலை தாண்டிய ஒன்று. தமிழகத்தின் சிங்கம் என்று அன்பாக அழைப்பதோடு அவர் உடல் நலக்குறைவால் அவதிப்பட்ட போது ஒரு சகோதரரை போல கவலைப்பட்டு அடிக்கடி தொடர்பு கொள்வார். அவர்களுடைய நட்பு பரஸ்பர மரியாதையிலும் அன்பிலும் கட்டப்பட்ட மிகவும் அரிதான ஒன்று என அந்த அறிக்கையில் கூறியுள்ளார். இதன் மூலம் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் தேமுதிகவும் நுழையப் போகிறது என்ற ஊகம் அரசியல் களத்தை பரபரப்பாக்கியுள்ளது.